கோபுரம் கட்டி தரியா? ஆ, கட்டி முடிச்ச உடனே நான் உனக்கு காவு கொடுக்குறேன், சரியா? எல்லாரும் நல்லா பார்த்துக்கிறியா? ஆ.
வாய் திறந்து சொல்ல பாத்துக்கிறேன்.
அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Vellore Ajithkumar. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் சித்தேரியில் தாங்க இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் அடியார்கிட்ட நம்ம இன்டர்வியூ எடுக்கலாம்னு வந்திருக்கோம். வாங்க அவர்கிட்ட இந்த கோவில் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா உங்கள் பேருங்க ஐயா?
ஆ வணக்கம் ஐயா. என் பேர் சிவா ஆனந்தன் ஐயா.
சிவா ஆனந்தன்.
ஆனந்தன்.
எவ்வளோ நாளாக இந்த திருப்பணி செஞ்சுட்டு வரீங்க சிவாலயத்தில்?
திருப்பணி வந்து நிறையா ஒரு மூணு வருஷமாக தே செய்கிறேன்.
சரி,
தற்செயலாக வந்து இங்கே ஒரு வருஷமாக தான் வந்துன்னு இருக்கேன்.
ஒரு வருஷமாக செஞ்சுட்டு வரீங்க. இந்த சிவன் கோவில் எவ்வளோ நாள் ஆச்சுங்க ஐயா இந்த உருவாகி இந்த இடத்துல சித்தேரியில்?
இந்த ஒரு இது வந்து ரெண்டு ரெண்டு வருஷமாக ஆ ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு ஆண்டு நிற நிறைவு விழாவும் பண்ணிட்டாங்க.
சரி சரி
மிக சிறப்பாக செஞ்சாங்க. என்னானாக்கா நான் வந்து மார்கபந்தீஸ்வரர் கோயிலில் இருக்கிறேன்.
சரி, ஓகே,
ஒரு திருவாச முற்றோல்னு நான் நடத்துகிறேன். அங்கே நட்டுட்டு இங்கேயும் வந்துன்னு தான் இருக்கிறேன்.
சரி,
இவர் வந்து சக்தி வாய்ந்தவர் வந்து எப்படின்னா வரக்கூடாதுன்னு பார்க்குறேன்.
ம் ம்
ஆனால் கண்டிப்பாக இவர் வர வச்சுறாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்ன இதுதான் ஒரு பெரிய பாக்கியம்.
ம் ம் ம்
அதே மாதிரி இந்த ஊருக்கார் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க.
சந்தோஷம். ம்
என்ன அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சினாவே எல்லாரும் வந்து கலந்துக்கிறாங்க, நல்லா ஒரு சேவை செய்கிறாங்க.
ம் ஆ சரி,
இதே மாதிரி இன்னும் மேலும் மேலும் நல்லா வளரணுன்ட்டு நம்ம ஐயா கிட்ட பிரீத்தீஸ்வரர்கிட்ட பிரீத்தீஸ்வரர் அந்த அம்மையார்கிட்ட ரெண்டு பேர்கிட்ட விண்ணப்பிச்சு நம்ம கேட்டுக்கிறோம் ஐயா.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ரொம்ப ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா உங்கள் பேருங்க ஐயா?
சக்திவேல்.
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 எவ்வளோ நாளாக இந்த கோவிலில் இருக்கீங்க?
இந்த கோயில் வந்து கோயில் இருந்த இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா மூணு தலைமுறையாக இருக்குது.
ம் மூணு தலைமுறையா?
மூணு தலைமுறையாக இங்கே கோயில் இருக்கிறது.
மூணு தலைமுறையாக சிவபெருமான் இருக்காருங்களா? இங்கே
சிவபெருமான் இல்லை, சிவபெருமான் நம்ம எடுத்துன்னு வந்து வச்சு ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம் ரெண்டு மாதம் ஆகுது.
சரி, அதுக்கு முன்னே என்ன இருந்துச்சுங்க ஐயா?
அதுக்கு முன்னாடி இருந்தது முனீஸ்வரர் இருந்தார், நாகராஜா இருந்தார்.
முனீஸ்வரன். சரி
அவங்கள தான் வழிபட்டுன்னு வந்தாங்க மூணு தலைமுறையாக.
சரி,
நாங்கள் அதுக்கப்புறமா ஏற்பட்டு இப்போது இதை புதுப்பிச்சிருக்கோம்.
சந்தோஷம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த முனீஸ்வரன் கோவிலில் பார்த்தீங்கன்னா காவெல்லாம் கொடுப்பாங்க. சிவபெருமான் வச்சுருக்கீங்க, எப்படி இது?
நாங்கள் வந்து வச்சுருக்கிறது பால்முனிங்க ஐயா.
பால்முனி.
பால்முனி காவு கொடுக்குறதுனால பால்முனி வச்சு நாங்கள் வழிபட்டுருக்கோம்.
சரி சரி சரி.
ஏ சொல்லுங்கள், இப்போ நீங்கள் இங்கே அன்னதானம் பண்ணுறதா சொல்கிறாங்க, அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்கிறீங்களா?
ஆமாங்க ஐயா. அன்னதானம் வந்து இது இப்போ நாங்கள் பண்ணுறது இது அஞ்சாவது வாரம்.
அஞ்சாவது வாரம்.
தொடர்ச்சியாக வாரம் தவறாமல் பண்ணிக்கின்னு வரோம்.
வாரம் எந்த கிழமையில இங்கே அன்னதானம் பண்ணுறீங்க?
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக ஒரு மணிக்கு சாப்பாடு கொடுத்துருவோம் நாங்கள்.
சரி சரி. அன்னதானம் பார்த்தீங்கன்னா இப்போது நீங்கள் அன்னதானம் பண்ணுறதுக்கான காரணம்
அன்னதானம் பண்ணுறதுக்கு காரணம் வந்து எல்லாரும் பொதுவாக
பொதுவாக இப்போ வேண்டுதல் நிறைவேறிக்கணும்னு சொல்லுவாங்க, அதனால் சிலர் பண்ணுவாங்க வேண்டுதல் இதுவாச்சுன்ட்டு. நீங்கள் எந்த மாதிரி இதுக்கு அன்னதானம் பண்ணுறீங்க?
நம்ம கோயிலில் வரவங்க எல்லாருக்கும் சிறப்பாக வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் எல்லா வேண்டுதலும் அவங்களுக்கு நிறைவேறுதுன்றாங்க.
ம் ம்
அந்த நிறைவேறுறதுக்கு காரணமாக அவங்க வயிறு நிறைய நாங்கள் அன்னதானம் பண்ணணுன்ட்டு இந்த அன்னதானம் பசி இல்லாமல் போகணும்.
ம் ம் பசி இல்லாமல் போகணுன்ட்டு.
இங்கே வந்தால் யாரும் பசியோடு திரும்பி போகக்கூடாது.
ம் சந்தோஷம். ஆ ஆ
வேண்டுதலுக்கு வரவங்களும் அந்த நிறைவேறாமல் யாரும் போகிறது இல்லை.
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க.
அம்மா உங்கள் பேருமா?
என் பேர் லட்சுமிங்க.
லக்ஷ்மி. எவ்வளோ நாளாக இந்த சிவாலயத்தில் தொண்டு செஞ்சுட்டு வரீங்க?
இங்கே வந்து நாங்கள் ஒரு வருஷம் தொண்டு செய்கிறோங்க ஐயா. ஆனால் இதுக்கு முன்னாடி திருவண்ணாமலையில் நாங்கள் வந்து பத்து வருஷமாக தொண்டு செஞ்சுன்னு வரோம்.
ஒரு வருஷமா. திருவண்ணாமலையிலேருந்து அங்கே தொண்டு செஞ்சுட்டு இருந்தீங்க, இப்போ தற்காலிகமாக இங்கே செஞ்சுட்டு வரீங்க.
இங்கே வந்து செஞ்சுன்னு இருக்கோங்க.
இப்போ திருவண்ணாமலை சேர்ந்துருக்கீங்களா நீங்கள்?
போகிறோங்க ஐயா.
ஆ ம்
வருஷத்துக்கு ஒரு முறை நாங்கள் வந்து வச்சுட்டு அன்னதானம், மணிதானம், வஸ்திரதானம் எல்லாம் சேர்த்து பண்ணிட்டு வரோங்க ஐயா.
சரி சரி சரி. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் வருஷத்துக்கு ஒரு வாட்டி தீபம் ஏற்றுவாங்க. இங்கே தீபம் ஏற்றுறதா சொல்கிறாங்களே, மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு முறை தீபம் ஏற்றுறேன்றாங்களே, அதை பற்றி சொல்கிறீங்களா கொஞ்சம்?
ஆமாங்க. இது வரைக்கும் எந்த சிவாலயத்துலேயும் வந்து ஜோதி சுரூபமாக காமிச்சது கிடையாது.
சரி.
ஆனால் இந்த ஊரில் மட்டும் அவர் எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு உத்தரவுங்க.
ம்
அதுக்காக நாங்கள் வந்து இங்கே வந்து ஜோதி ரூபமாக அவர் இருக்கிறாருன்னு நாங்கள் நிரூபிக்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து மாதம் மாதம் பௌர்ணமிக்கு ஜோதி ஏற்றுறோங்க ஐயா.
சரி. ம் ஜோதி ஏற்றுறீங்க,
அதில் வந்து ஒரு ஐநூறு எழுநூறு பேர் கிட்டத்தட்ட வந்து கலந்துக்கிறாங்க ஐயா.
கலந்துக்கிறாங்க.
கலந்துக்கிறாங்க ஐயா.
வரக்கூடிய பக்தர்களுடைய கோரிக்கை எல்லாமே நிறைவேறுது.
நிறைவேறுதுங்க ஐயா.
சந்தோஷம்.
நிறைவேறதுனால தான் அவ்வளோ பேர் வராங்க. எங்களுக்கு அந்த சப்போர்ட் இருக்கிறதுனால தான் நாங்கள் இன்னும் மேலே மேலே தொண்டு செஞ்சுன்னு வரோம்.
சரி சரி சரி. வேற என்னம்மா அங்கே என்னென்ன சிறப்பு பூஜைகள் நடக்குதுங்க?
பிரதோஷம் வழிபாடு நல்லா நடக்குங்க ஐயா.
சரி
ஆருத்ராக்கு நாங்கள் நடராஜர் அபிஷேகம் நைட் ஃபுல்லாக விடிய விடிய பண்ணுறோம். இப்போ மகா சிவராத்திரிக்கு நைட் ஃபுல்லாக விடிய விடிய பண்ணுறோம்.
சரி சரி சரி.
வெளியில் வலம்புரி விநாயகர் இருக்கார், சங்கடகர சதுர்த்தி பண்ணுறோம். இது வந்து எல்லாமே கம்பல்சரி நடந்துக்கிட்டே தான் இருக்கும் ஐயா.
ஓகே.
எதுவும் ஸ்டாப் பண்ணுறது இல்லை.
சரி சரி சரி. இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வழி எப்படி சொல்லுவீங்க? இந்த கோவிலுக்கு வரணும்னா வழி எங்கேருந்து வரணும் தெளிவாக சொல்லு, மக்களுக்கு சொல்லுங்கள்.
இது இங்கே வந்து நம்ம வேலூர் வந்து மாவட்டத்தில் சேர்ந்துருதுங்க.
வேலூர் மாவட்டம்.
இது இது வந்து சின்ன சித்தேரி.
அங்கேருந்து எப்படி இங்கே வர?
இப்போ நம்ம வந்து தொரப்பாடி ஜெயில், லேடிஸ் ஜெயில் கிட்ட வந்துட்டோம்னா அங்கேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் சின்ன சித்தேரின்னு போர்டு இருக்குது.
சின்ன சித்தேரி. ஆமாம். சரி சரி.
அதுக்குள்ளே நம்ம வந்தோம்னாக்கா நேராக கோயிலாண்ட வந்து ரீச் ஆகிடும்.
கோவிலில் பார்த்தீங்கன்னா யாருன்னா உதவிகள் செய்கிறாங்களா? கோவிலுக்கு ஸ்பான்சர் எதுனா செய்கிறாங்களா இங்கே?
இன்னும் இல்லைங்க ஐயா, கருவறை கட்ட ஸ்டார்ட் பண்ணலை.
ஆ
இது வரைக்குமே நாங்கள் எங்களுக்கு எல்லாருக்கும் ஒருங்கிணைச்சு தான் நாங்கள் இந்த ஊர் மக்களோட சேர்த்து தான் பண்ணின்னு இருக்கிறோம்.
சரி.
கோயில் கருவறை கட்டுறதுக்கு இன்னும் முடியலைங்க ஐயா.
இன்னும் திருப்பணி இன்னும் முடியல.
இன்னும் யாராவது உதவி வரணும், மக்களால் எங்களுக்கு வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
சரி. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய சிவபக்தர்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா சிவாலயங்கள் பல சிவாலயங்கள் பார்த்தீங்கன்னா சீரமைப்பு பணி இல்லாமல் ரொம்ப இதுவான நிலையில் இருக்குது. உங்களால் முடிஞ்ச உதவி சிவாலயத்துக்கு செய்யுங்க. இந்த சிவாலயம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் சித்தேரி, சின்ன சித்தேரி என்னும் ஊரில் இருக்குங்க. இந்த சிவாலயத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்சது பொருள் உதவியோ பண உதவியோ உங்களால் முடிஞ்சது செய்யுங்க. சிவபெருமான் அருள் எல்லாருக்கும் கிடைக்கும். அம்மா சொல்லுங்கள், இந்த கோவிலுக்கு எதனா உதவி தேவைப்படுதுங்களா?
ஆமாங்க ஐயா.
என்ன எந்த மாதிரியான உதவி தேவைப்படுதுமா?
சிமெண்ட்லேருந்து கம்பியிலேருந்து எல்லாமே கொஞ்சம் நிறைய பொருள் உதவியோ இல்லை பண உதவியோ ஏதோ உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் வந்து நேரிலேயே பார்த்து கூட உங்கள் கைங்கரியத்தை கலந்துக்கலாம்.
ம் ஓகே.
நீங்கள் வந்து கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் சிவன் ஆலயத்துக்கு க கோவில் கட்டுறதுக்கு உதவி பண்ணால் இருபத்தேழு தலைமுறைக்கும் அவங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும்.
ம்
உங்களால் முடிஞ்ச உதவி வந்து செஞ்சிடுங்கம்மா.
ம் பொதுவாக பார்த்தீங்கன்னா சிவன் கோவில் பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவாக எல்லாராலையுமே கோவில் கட்ட முடியாது. சின்ன சின்ன பொருள் உதவி நாம் செஞ்சோமா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பொதுவாக நம்ம அன்னதானத்துக்கு ஒரு அரிசி கொஞ்சம் ஒரு புடி அரிசி குத்துமா பத்து பேர் குத்துமா கூட பத்து பேருக்கு இருபது பேர் சாப்பிட்லாம், சரிங்களா? அதுமாரி தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய ஐயா பார்த்தீங்கன்னா அன்னதானம் வாரத்தில் ஒரு முறை அவரால் முடிஞ்சது எல்லாருக்கிட்டையும் கலெக்ட் பண்ணி செய்கிறாரு, சரிங்களா? ரொம்ப சிறப்பாக இந்த கோவிலுடைய சிறப்பம்சத்தை பற்றி தெளிவாக சொன்னாங்க. ரொம்ப நன்றிம்மா. ரொம்ப நன்றி.
தட்டுமா.